வணக்கம். மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் கனிமொழி. தலைப்புச் செய்திகள். கயானாவின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்படுகிறது. சர்வதேச திரைப்பட விழாவின் தொடக்க நிகழ்ச்சி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் கோவாவில் தற்போது நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தான் கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த 7 மீனவர்களை விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். கயானாவின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்படுகிறது. அரசுமுறைப் பயணமாக கயானா சென்றுள்ள பிரதமருக்கு இன்று இந்த விருது வழங்கப்பட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக கயானா விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிறப்பான வரவேற்பு அளித்த அந்நாட்டு தலைவர்களுக்கும் அங்குள்ள இந்திய வம்சாவளியினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். கயானா அதிபர் டாக்டர் முகமது இர்ஃபானுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி பேச்சு நடத்தவுள்ளார். இதன் பின்னர் இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்திடப்பட உள்ளன. பொது விநியோகத்துறையில் பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. 20 கோடிக்கும் மேற்பட்ட குடும்ப அட்டைகளும் 80 கோடிக்கும் மேற்பட்ட பயனாளிகள் குறித்த விவரங்களும் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டுள்ளதாக பொது விநியோகத்துறையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. 99.8% குடும்ப அட்டைகள் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உணவு தானியங்களின் விநியோகம் முழுமையாக கணினிமயமாக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச திரைப்பட விழாவின் தொடக்க நிகழ்ச்சி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் கோவாவில் தற்போது நடைபெற்று வருகிறது. 28ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த திரைப்பட விழாவில் 81 நாடுகளைச் சேர்ந்த 180க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் திரையிடப்படவுள்ளன. 16வது நிதி ஆணையத்திடம் தமிழக அரசு சார்பில் சமர்ப்பிக்கப்பட்ட கோரிக்கைகளை மத்திய அரசு முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திமுக வலியுறுத்தியுள்ளது. இன்று சென்னையில் அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற திமுக உயர்நிலை செயல்திட்டக்குழு கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்வதில் மத்திய அரசு பாரபட்சமாக செயல்படுவதாகவும் மற்றொரு தீர்மானத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் குறித்து சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது வரவேற்கத்தக்கது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை தெரிவித்துள்ள அவர், அஇஅதிமுக சார்பில் தொடரப்பட்ட வழக்கில் உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு அஇஅதிமுகவின் தொடர் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றியாகும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் திமுக அரசு தவறிழைக்கவில்லை என்று கருதினால் இவ்வழக்கில் மேல்முறையீடு செய்யக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். சிபிஐ விசாரணையின் மூலம் உயிரிழந்த 67 பேரின் குடும்பத்தினருக்கு உரிய நீதி கிடைக்கும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பினை தேமுதிகவும் வரவேற்றுள்ளது.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தஞ்சாவூரில் ஆசிரியர் ஒருவர் வகுப்பறையிலேயே கொலை செய்யப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதேபோல் ஓசூரில் வழக்கறிஞர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை விட சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் திமுக அரசு கவனம் செலுத்த வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். பொது விநியோக திட்டத்திற்காக வழங்கப்படும் உணவு தானியங்கள் கடத்தப்படுவதை தடுக்க தமிழக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், நியாய விலைக்கடை அரிசி கடத்தல் காரணமாக கடந்த 2022ஆம் ஆண்டில் 1900 கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக ஆய்வில் தெரியவந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அரிசி கடத்தல் சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு தமிழக அரசு உத்தரவிட வேண்டும் என்றும் திரு ராமதாஸ் அந்த அறிக்கையில் கோரியுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் 100 நாள் சாதனைகள். ஒட்டுமொத்த மற்றும் நீடித்த வளர்ச்சிக்காக 15 லட்சம் கோடி ரூபாய் முதலீடு. வேளாண் துறை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த 3 லட்சம் கோடி ரூபாய். தமிழகத்திற்கு 2 புதிய வந்தே பாரத் ரயில் சேவை. தூத்துக்குடி துறைமுகத்தில் 7000 கோடி ரூபாய் முதலீட்டில் மேம்பாட்டுப் பணிகள். 11 புதிய நகரங்களுக்கு வானொலி பண்பலை ஒலிபரப்பு விரிவாக்கம். செமி கண்டக்டர் இயக்கத்தில் தமிழகத்திற்கு முக்கிய பங்கு. புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவிப்பதற்கென 1000 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு இன்று நடைபெற்ற தேர்தலில் 60% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வாக்குப்பதிவு அமைதியாக நடந்து முடிந்ததாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இதேபோல் ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்டமாக 38 தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலில் 68% வாக்குகள் பதிவாகியுள்ளன. இந்த இரண்டு மாநில சட்டப்பேரவைத் தேர்தல்களிலும் பதிவான வாக்குகள் வரும் சனிக்கிழமை எண்ணப்படுகின்றன. பாகிஸ்தான் கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த 7 மீனவர்களை விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் அவர் இக்கோரிக்கையை விடுத்துள்ளார். குஜராத்தின் போர்பந்தரிலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த 7 பேர் உட்பட இந்திய மீனவர்கள் 14 பேர் கடந்த ஜனவரி மாதம் பாகிஸ்தான் கடலோரப் படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளதை அவர் அக்கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். நீண்டகாலமாக சிறையில் உள்ள மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாடு முழுவதும் கடல்சார் பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காக 2 நாள் விழிப்புணர்வு பயிற்சி இன்று தொடங்கியது. மத்திய அரசின் 6 துறைகள், 21 மத்திய மாநில அரசு அமைப்புகள் மற்றும் பாதுகாப்புசார் முகமைகள் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளன. துறைமுகங்கள், எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கண்டறியப்பட்டுள்ள பகுதிகள், கடல்வழி தொலைத்தொடர்பு கேபிள் தரையிறங்கும் நிலையங்கள் போன்றவற்றில் பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த பயிற்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. ராணுவம் மற்றும் விமானப்படையும் இந்த பயிற்சியில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாகை, திருவாரூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழை வரை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
குமரிக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நாகை, திருவாரூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், ஏனைய தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், தெற்கு கேரள கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு கடல் பகுதிகளிலும் 21ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
மாவட்டச் செய்திகள். மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலை சுற்றியுள்ள 4 சித்திரை வீதிகளில் பாதாள சாக்கடை உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்துவது தொடர்பாக மாநில அமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் இன்று ஆய்வு மேற்கொண்டார். பெரம்பலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் போதைப் பொருட்களுக்கு எதிராக மாணவர்கள் உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர். அரியலூர் மாவட்டத்தில் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போதுமான அளவு மருந்து மாத்திரைகள் கையிருப்பில் வைத்திருக்க வேண்டும் என்று ஆட்சியர் திரு ரத்தினசாமி வலியுறுத்தியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது. பீகாரின் ராஜ்கிரில் சற்று முன் முடிவடைந்த இறுதியாட்டத்தில் இந்தியா 1-0 என்ற கோல் கணக்கில் சீனாவை வென்றது. இப்போட்டியின் மூன்றாம் இடத்திற்கான ஆட்டத்தில் ஜப்பான் 4-1 என்ற கோல் கணக்கில் மலேசியாவை வென்றது. சீன மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் லக்ஷயா சென், PV சிந்து மற்றும் மால்விகா பன்சோத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 21-14, 13-21, 21-13 என்ற செட் கணக்கில் மலேசியாவின் லீ ஜில் ஜியாவை வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் ட்ரீசா ஜாலி, காயத்ரி கோபிசந்த் இணையும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது.
உலக இளையோர் டேபிள் டென்னிஸ் சாம்பியன் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி இன்று ஸ்வீடன் புறப்பட்டுச் சென்றது. கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் சர்வதேச தரத்திலான ஹாக்கி மைதானம் அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கவுள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கயானாவின் உயரிய விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்படுகிறது. சர்வதேச திரைப்பட விழாவின் தொடக்க நிகழ்ச்சி வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகளுடன் கோவாவில் தற்போது நடைபெற்று வருகிறது. பாகிஸ்தான் கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள தமிழகத்தைச் சேர்ந்த 7 மீனவர்களை விடுவிக்க தேவையான நடவடிக்கைகளை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி குற்றம் சாட்டியுள்ளது. ஆசிய மகளிர் ஹாக்கி சாம்பியன் கோப்பையை இந்தியா வென்றுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.